எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அப்படிங்கிற பகுதியில் அடுத்த ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம அக்ஷய ஸ்துதி, அதாவது சாதம் சமைக்கும்போது அரிசி களையும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெளியில் கிளம்பும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். பெண்கள், குழந்தைகள், கணவர் இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு, காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு இந்த மாதிரிலாம் போகும்போது பெண்கள் வந்து வழி அனுப்பி வைக்கும்போது இந்த பின்வரும் பெருமாளோட ஸ்லோகத்தை மூன்று முறை பாராயணம் மனசுக்குள்ளே பண்ணணும். அப்படி பண்ணினா போனவா நல்லபடியாக எந்த விதமான இடைஞ்சல்களும் சங்கடங்களும் இல்லாமல் வீடு திரும்புவா அப்படிங்கிறது ஐதீகம். ரொம்ப விசேஷமான ஸ்லோகம் இது. இது விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வர ஸ்லோகம், நூற்றி எட்டாவது ஸ்லோகமாக வரும். இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம வழி அனுப்பினோம் அப்படின்னா, இல்லை நம்மளே வேலைக்கு போகிறோம் அப்படின்னாலும் இந்த ஸ்லோகத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு நம்மளுடைய பிரயாணத்தை ஆரம்பித்தோம் அப்படின்னாக்க நல்லபடியாக வீடு வந்து சேருவோம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த ஸ்லோகம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் நூற்றி எட்டாவது ஸ்லோகம், வனமாலி ஸ்லோகம் அப்படின்னே பேர். அந்த ஸ்லோகத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். வனமாலி கதி சார்ங்கி சங்கி சக்ரீச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ அபிரக்ஷது. வனமாலி கதி சார்ங்கி சங்கி சக்ரீச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ அபிரக்ஷது. அதாவது இதில் பெருமாளோட அஞ்சு ஆயுதங்களை சொல்கிறா, பஞ்சாயுதம் அப்படின்னு சொல்கிறா. வில், அம்பு, கதை, சங்கு, சக்கரம், இந்த அஞ்சு ஆயுதங்களால் பெருமாளே நான் போகிற இடத்துக்கெல்லாம் எனக்கு வந்து எந்த விதமான கெடுதல்களும் இல்லாமல் என்னை நல்லபடியாக வீட்டுக்கு சேர்த்துரு, உன்னோட இந்த ஆயுதங்கள் வந்து என்னை வந்து ஒரு அரணாக காக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு நம்ம வெளியில் கிளம்பினா ரொம்ப சிறப்பு. இந்த ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இந்த நேரத்தில், அதாவது வெளியில் கிளம்பும்போது, கணவர், குழந்தைகள் இல்லை நம்மளே வேலைக்கு போகும்போது, பிரயாணத்துக்குன்னு கிளம்பும்போது இந்த ஸ்லோகத்தை மூணு முறை சொல்லிட்டு கிளம்பினா எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் நல்லபடியாக வீடு வந்து சேரலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதுக்காக இந்த ஸ்லோகத்தை நம்ம பிரயோகப்படுத்தணும். கண்டிப்பாக எல்லாரும் வெளியில் போகும்போது இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. அடுத்ததாக வெளியில் கிளம்புறவா, வேலைக்கு அல்லது வியாபார விஷயமா அல்லது பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்குன்னு கிளம்புறவா வெளியில் போகும்போது ஆஞ்சநேயரை மனசில் தியானம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அங்கே நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதாவது வியாபார விஷயமாகவோ இல்லை வேலைக்காகவோ, தினமும் அலுவலகத்துக்கு போவோம் இல்லையா, அதுக்காகவோ இல்லை ஸ்கூல் காலேஜுக்கு போகும்போதோ ஆஞ்சநேயரை தினமும் வேண்டின்ட்டு நம்ம போனோம் அப்படின்னாக்க எந்த விதமான இடர்பாடுகளும் நமக்கு அன்றைய தினம் முழுக்க வராது.
எதிர்பாராமல் ஏற்படுற விபத்துகள், பயணத்தும் போது பிரயாணத்தும் போது ஏற்படக்கூடிய விபத்துகள்லாம் இல்லாமல் நல்லபடியாக வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்குற பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பொறுப்புங்கிறது ஆஞ்சநேயருக்கு உண்டு. நம்ம ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது மூலமாக அந்த ஒரு பெரிய ஒரு விஷயத்தை அவர் நமக்கு நடத்தி கொடுப்பார். அதனால் அடியெடுத்து வைக்கும்போது வாசலுக்கு நம்ம எங்கே எதுக்கு கிளம்பினாலும் ஆஞ்சநேயரை நினச்சிண்டு ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படின்னு இருபத்தி ஒரு முறை சொல்லிவிட்டு அப்புறம் காலணிகளை அணி அணிஞ்சிட்டு வெளியில் கிளம்பினோம் அப்படின்னா நம்ம போகிற விஷயமும் சக்ஸஸ் ஆகும். நல்லபடியாக எந்த விதமான இடைஞ்சல்களும் இல்லாமல் நம்ம வீடு வந்து சேரலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் நம்ம வெளியில் கிளம்பும்போது கிளம்புறவாளே சொல்லிகிட்டே கிளம்பலாம். அப்படி இல்லைன்னா அவளுக்காக பெண்கள் வந்து குடும்பத்தில் இருக்கிறவா சொல்லலாம், கணவர் குழந்தைகளோட நல்லதுக்காக. இந்த ரெண்டு ஸ்லோகமும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வர வனமாலி சோஸ்திரம், வனமாலி கதி சாங்கி சங்கி சக்கி ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ அபிரக்ஷதோ அப்படிங்கிற ஸ்லோகம், அப்புறம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தோரு முறையும் ஜபிச்சுண்டு வெளியில் கிளம்பினா அந்த காரியத்தில் ஜெயம் உண்டாகும். அவளுக்காக, கணவர் குழந்தைகளுக்காக வீட்டில் இருக்கிற பெண்களும் இதை நம்ம பாராயணம் பண்ணலாம். இதை தினசரி மந்திரமாக நீங்கள் பாராயணம் பண்ணினேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பகுதியில் வெளியில் கிளம்பும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை இன்றைக்கி நம்ம பார்த்தோம். அடுத்த பதிவில் நம்ம வேறு ஒரு ஸ்லோகத்தை பார்க்கலாம். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.